sreedharan அவர்களை எதற்காக பதவி நீக்கம் செய்தோம்? உண்மையை உடைத்த சுமந்திரன் அவர்கள், அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன? இவைகளை மையப்படுத்திய செய்திகளை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். sreedharan அவர்கள் நாடாளுமன்ற குழுவின் அந்த தலைவராக இருந்தார். திடீரென்று அவர் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியில் இருந்து அவர் விலக வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு எடுக்கப்படுகிறது. இது சார்ந்து நாம் சில காணொலிகளை வெளியிட்டிருக்கின்றோம். தற்பொழுது sreedharan அவர்களை எதற்காக இந்த பதவி நீக்கத்திற்காக பரிந்துரைக்கப்பட்டது, சாணக்கியன் அவர்களை எதற்காக அந்த பதவியில் அமர்த்தப்பட்டது போன்ற விடயங்களை மையப்படுத்தி அக்கட்சியின் தலைவர்களில் முதன்மையாக இருக்கக்கூடிய சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன, sreedharan அவர்களுடைய அரசியல் களத்தை ஓரம் கட்டுவதற்கான நகர்வுகளாக இவைகளை பார்க்க முடியுமா, அல்லது இது அந்த உள்கட்சி விவகாரம் என்கின்ற அடிப்படையில் இதை விட்டுவிட்டு நகர்ந்து செல்ல முடியுமா? இது இன்று எழும்பி இருக்கக்கூடிய ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விக்கான விடைகளை இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். sreedharan ஐயா அவர்களை மையப்படுத்தி பல செய்திகள் உண்டு. ஒரு காலகட்டத்தில் தமிழர்களுக்கான குரல் கொடுக்கக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கின்ற அடிப்படையில் அவரை உயர்வாக பார்க்கக்கூடிய களங்கள் பலவாக இருந்தன. ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் மீது கடுமையான விமர்சனங்கள் எழும்பத் தொடங்கின. ஒன்று, அவர் வைத்திருக்கக்கூடிய மதுபான அந்த சார்ந்த விடயங்களில் பெரும் செல்வந்தராக மாறக்கூடிய களங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகளும், காற்றாலை மின்சாரம் தயாரிப்பதற்காக உருவாக்கப்பட்டிருந்த அந்த தொழிற்சாலைகளோடு நெருக்கமான ஒரு களங்களை எடுத்துக்கொண்டு தான் சார்ந்த சுயநல பாதையை எடுத்துக்கொண்டு பயணித்தார் என்கின்ற ஒரு விடயங்களும் பரபரப்பாக பேசப்பட்டது. எனவே sreedharan அவர்கள் மீது, அவருடைய அரசியல் சார்ந்த களங்கள் மீது விமர்சனங்கள் எழும்ப தொடங்கின. அந்த விமர்சனங்களுக்கு sreedharan அவர்கள் ஒவ்வொரு முறையும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். இந்த சூழலில்தான் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து sreedharan அவர்கள் விலக வேண்டும் என்பதை மையப்படுத்தி ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. தமிழரசு கட்சியின் சார்பில் அந்த அழுத்தம் கொடுக்கப்பட்டது. அந்த அழுத்தத்தை உள்வாங்கிக் கொண்ட sreedharan அவர்கள் அந்த கட்சியின் அந்த நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து விலகுவதற்கான ஒரு களத்தை எடுத்தார். அந்த இடத்திற்கு சாணக்கியன் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்கின்ற செய்தியெல்லாம் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய ஒன்று. தற்பொழுது sreedharan அவர்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை ஒரு எதிர்மறையான நடவடிக்கை அல்லது திட்டமிட்டு அரசியல் களத்தில் sreedharan அவர்களை ஓரம் கட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கிறோம் என்பதை முன்னிலைப்படுத்தி sreedharan அவர்களுடைய ஆதரவாளர்கள் சுமந்திரன் அவர்களை போய் சந்தித்திருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போதுதான் சுமந்திரன் அவர்கள் பல விடயங்களை குறித்து பேசியிருக்கிறார். முதலில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது, இது எங்களுடைய உள்கட்சி பிரச்சனை. இந்த உள்கட்சி பிரச்சனையில் யார் மீதும் காழ்ப்புணர்ச்சியில் நாங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் sreedharan அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள் தொடர்ச்சியாகவே இருக்கின்றது. பல நேரங்களில் இதை குறித்து அவரிடம் நாங்கள் தெளிவாக எடுத்து வைத்திருந்தோம். அப்பொழுதெல்லாம் அவர் அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக அதன் பின்பும் அதுபோன்ற தவறுகளை செய்கின்ற பொழுது நாங்கள் சொல்லிய எந்த அந்த கட்டுப்பாடுகளையும் அவர் கை கொள்ளாமல் தன்னிச்சத்திற்கு செயல்படக்கூடிய ஒரு களத்தை எடுத்து அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழலில் அந்த பதவியில் அவர் தொடர முடியாத ஒரு நிலைதான் நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் நாங்கள் அவரை அந்த பதவியிலிருந்து விலக வேண்டும் என்கின்ற நெருக்கடியை நாங்கள் கொடுத்தோம். இது நான் மட்டும் எடுத்த முடிவல்ல, எங்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் கூடி எடுத்த முடிவு. அந்த முடிவுக்கு sreedharan அவர்கள் இப்பொழுது அந்த முடிவை ஏற்றுக்கொண்டு அவர் பதவி விலகி இருக்கிறார். சாணக்கியன் அவர்களை அந்த பதவிக்கு நாங்கள் நியமித்திருக்கிறோம். ஆனால் சாணக்கியன் அவர்களை நிரந்தரமாக அந்த பதவிக்கு நாங்கள் நியமிக்கவில்லை. தற்காலிகமாகத்தான் சாணக்கியன் அவர்களை அந்த பதவிக்கு நாங்கள் நியமித்திருக்கிறோம் என்று சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். sreedharan அவர்கள் செய்த பிழை என்ன என்கின்ற கேள்வியும் எழுப்பப்படுகிறது. அதற்கு சுமந்திரன் அவர்கள் கட்சி பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறது. ஆனால் தமிழ் மக்களுக்கு ஒரு இழப்பீடு ஏற்படக்கூடிய களமாக அல்லது தமிழ் மக்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு களமாக sreedharan அவர்களுடைய செயல்பாடுகள் இருந்த காரணத்தினால் தமிழரசு கட்சி இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமாகிவிட்டது என்று சுமந்திரன் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். இந்த விளக்கம் நியாயமான விளக்கமா, உண்மையான விளக்கமா, அல்லது உண்மையைத்தான் சுமந்திரன் அவர்கள் எடுத்து வைத்திருக்கிறாரா என்கின்ற கேள்விகளும் மனதிற்குள் எழும்பாமல் இல்லை. ஆனால் அதாவது தமிழரசு கட்சியில் தொடர்ச்சியாக தன்னை புறந்தள்ளக்கூடிய ஒரு நிகழ்வைத்தான் தமிழரசு கட்சியில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை பரவலாகவே sreedharan அவர்கள் பல காலமாகவே எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். தனக்கு எதிரான செயல்பாடுகள் தமிழரசு கட்சியில் இருக்கிறது, என்னை அரசியலில் இருந்து ஓரம் கட்ட வேண்டும், தமிழரசு கட்சியிலிருந்து என்னை எப்படியாவது வெளியேற்றிவிட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக எடுக்கப்பட்ட நகர்வுகள் பல உண்டு. அவைகளில் ஒன்றுதான் இதுவாக இருக்கிறது என்று sreedharan அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்.
ஆனால் sreedharan அவர்கள் மீது sreedharan தமிழரசு கட்சி சார்பில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நகர்வுகள் தவறானவையா அல்லது நேர்மையானவைகளா? இங்குதான் நாம் vaithiyar arjuna சொன்ன சில விடயங்களை குறித்து பேச வேண்டியதிருக்கிறது. vaithiyar arjuna அவர்கள் தமிழ் அரசியல் கட்சி தலைவர்களை மையப்படுத்தி அவ்வப்போது ஏதாவது ஒரு செய்திகளை அவர் வெளியிட்டுக் கொண்டிருப்பார். அப்படி வெளியிட்டுக் கொண்டிருந்த செய்தியில் sreedharan அவர்களை மிக கடுமையாக விமர்சித்திருக்கிறார் vaithiyar arjuna. அந்த விமர்சனத்திற்கான ஆதாரங்கள் தன்னிடம் இருக்கிறது என்பதை கூட அவர் தெளிவாக எடுத்து வைத்திருந்தார். முதலில் தமிழர்களுக்காக போராடுகிறேன் என்று குறிப்பிட்டுக் கொண்டு தமிழர்களுக்கு சார்ந்த விடயங்களில் ஒரு தீவிர கவனம் செலுத்தாமல் சிங்களர்களை குளிர்விக்கக்கூடிய ஒரு களத்தை தான் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதராக sreedharan அவர்கள் இருந்திருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டை vaithiyar arjuna எடுத்து வைத்திருக்கிறார். அதை நாம் பல வலையொலிகளில் கூட அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் கூட நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் sreedharan அவர்கள் ஒரு தன்னிச்சையான செயல்பாடுகளை எடுத்துக்கொண்டு மக்கள் விரோதமான களத்தோடு கைகோர்த்து கொண்டு பயணித்தாரா? அதுதான் அவருடைய அரசியல் சறுக்கலுக்கு காரணமா? அல்லது சுமந்திரன் அவர்களோடும் sreedharan அவர்களுக்கும் இடையே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பனிப்போரின் காரணமாக அவர் பதவி விலக்கம் செய்யப்பட்டாரா என்கின்ற கேள்விகளை எல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது sreedharan அவர்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு நேர்மையானவர்களாக இல்லை என்கின்ற ஒரு விடயம் அழுத்தமான ஒரு பதிவாக இருக்கின்றது. சுமந்திரன் அவர்கள் தமிழரசு கட்சி அல்லது அந்த பதவிகளில் இருந்து sreedharan ஐயா அவர்களை நீக்கி இருக்கிறார் என்றால் அதன் பின்னணியில் அது உள்கட்சி விவகாரம் என்பதை விட அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் வேறொரு கோணத்தில் இருக்கிறது என்பதுதான் நிஜம். ஒட்டுமொத்தமாக sreedharan அவர்களுடைய அரசியல் களம் இப்பொழுது ஒரு சறுக்கு நிலையை நோக்கி சறுக்கிக் கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிஜம். நன்றியுடன் இன்பா.